இன்னைக்கு சனிக்கிழமைங்க, மீன் மார்க்கெட்லாம் நல்லா ஜெகஜோதியா இருக்கும்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு கிளம்புனேன். நானும் பல மீன் மார்க்கெட் போயிட்டேன் எங்க ஊர்ல. எனக்கு தேவையானது எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஆஹ் அதனால என்ன பண்ணேன், சிக்கன் வாங்கிட்டு வந்துதான் இன்னைக்கு சனிக்கிழமை சமையல் தயாராயிருக்கு. குக்கர்ல தான் சாப்பாடு செஞ்சேன். ஏன் அப்படின்னா நான் ரொம்ப நேரம் சுத்துனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா மீன் மார்க்கெட்ல, அதனால சாப்பாடு வடிக்க முடியல. இங்க வேற கரண்ட் எப்போ போகும்னே தெரியாது. அதனால நான் டக்குன்னு வந்ததுமே குக்கர்ல வந்து சாப்பாடு வச்சுட்டேன். நைட்டுக்கு தந்தூரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எல்லா சிக்கனையும் வந்து நான் தந்தூரி பீசஸா மாத்திட்டேன். இன்னும் கூட ஊற வச்சிருக்கேன் பாருங்க. அப்புறமா யோசிச்சேன், சரி ஒண்ணுமே இல்லையே சமைக்கிறதுக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, அதே தந்தூரி பீசஸை போட்டு சூப்பரா வந்து குழம்பு வச்சுட்டேன். இப்போ வந்து தளபதி அவர்களுக்கு இந்த குழம்பை வந்து சர்வ் பண்ணுவோம். லெக் பீஸும் தந்தூரி பண்ண வாங்கினதுதான். ஆஹ் அதான் சொல்றேன்ல, தந்தூரி நிறைய வாங்கிட்டேன். சரி இப்ப ஒண்ணுமே சமைக்கிறதுக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு அதையே போட்டு குழம்பு போதுமா, அதை போட்டு நான் ஒரு கிரேவி மாதிரி நல்லா சூப்பரா வச்சுட்டேன். இங்க பாரு வச்சுப்போம். இது நான் சந்தையில பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். நானே வந்து வத்தல் போடுவேன்ல, ஜவ்வரிசி அரிசியில எல்லாம் வத்தல் போடுவேன். சரி இந்த வத்தல் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பரவாயில்ல, ஐம்பது சதவீதம் ஓகே. சனிக்கிழமை சமையல் எங்க வீட்டுல சிக்கன் குழம்போட வத்தல்ல தயாராயிருக்கு. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.